மதுரை மாவட்டம் தன்னங்குளத்தில் உள்ள திருவள்ளுவர் நகரில் அமைந்துள்ள மிகவும் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயிலில் மீன லக்னத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மதுரை மாவட்டம் தன்னங்குளத்தில் உள்ள திருவள்ளுவர் நகரில் அமைந்துள்ள மிகவும் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயிலில் ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை திரியோதசி பூர்ண பூச நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய சுபயோக தினத்தில் காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு மேல் பத்து பதினைந்துக்கு மேல் மதுரை ஆதீனம் சீர்வளர் சீர் ஹரிஹர ஞான சம்பந்த தேசிக பரமசாரியா சாமிகள் அவர்கள் தலைமையில் மீன லக்னத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திருப்பரங்குன்றம், தனக்கன்குளம், திருமங்கலம், தோப்பூர், கப்பலூர் போன்ற பல்வேறு கிராமங்களில் மற்றும் வெளியூர்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தினமுல்லை செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் சின்னத்தம்பி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.